ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி தரவே உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் அன்பு குழந்தையே. நான் உன் தாய்க்கே தாயானவள். தாயை நீ மறந்தாலும் உன் தாய் உன்னை எப்படி மறப்பேன்? இந்த உலகில் சத்தியம், நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, ஒழுக்கம் ஆகிய அனைத்துக்குமே சான்றாக நான் பிறவி எடுத்துள்ளேன். இந்த உலகில் அனைத்து மக்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் நானே துணையாக இருப்பேன். நீ ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். தேடி தேடி அலைந்தது போதும் என் தங்கமே. சற்று ஓய்வெடுத்துக்கொள். நீ தேடுவது உன்னை தேடி வர உன் அம்மா நான் இருக்கின்றேன் அல்லவா? நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. காலங்கள் கனியத்தான் போகின்றது. உன் நெஞ்சிற்கு நிம்மதியும் மனதிற்கு அமைதியையும் ஆன்மாவிற்கு ஆனந்தத்தையும் கிடைக்க வைக்கத்தான் போகின்றேன். உனது கிரகத்தை எல்லாம் எனது அனுகூல கிரகத்தின் மூலமாக சரியாக்கி உன் வாழ்க்கையை சொர்க்கமாக்கி தரத்தான் போகின்றேன். உனது துன்பங்களையும் துயரங்களையும் கடன் சுமைகளையும் அனைத்தையும் உன்னை விட்டு விலகி எனது ஆசீர்வாதத்தை பெற்று அளவில்லா அன்பையும் பெற்று அமைதியான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, உன் புலம்பலுக்கு என் வார்த்தைகளை நிச்சயம் நிம்மதியை தரும். வார்த்தைகள் மட்டுமல்ல, எனது வாக்கும் நிச்சயமாக பலிக்கத்தான் போகின்றது. நீ விரும்பிய அனைத்தும் பெறத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சீரும் சிறப்புமாக வாழத்தான் போகின்றாய். என் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்த உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். கலங்காதே தங்கமே, புதிய கணக்கை தொடங்கு. என்னை நம்பினால் புதிய முயற்சியை செய். உனது புதிய வாழ்க்கையை ஆரம்பி. இதுவரை நீ தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் கஷ்டங்கள் அனுபவித்ததையும் மறந்துவிடு. வாழ்வதற்காக வா, வசந்தத்திற்கு அழைத்து செல்ல நான் காத்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ வாழ தகுதியில்லாத நபர் என முடிவு செய்யும் நிலைமைக்கு வந்தது தவறானது. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்குள் உனக்கு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவேன். புதிய கணக்குகளை தொடங்கு. வாழ்வதற்கு முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது.
சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகின்றாய். இது தவறோ, இது பயமோ, நான் செய்தது துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் தப்பு செய்தேனே தவிர மற்றபடி தவறான காரியங்களில் நான் ஈடுபடவே இல்லை, இதனால் என்னை தண்டித்து விடாதே என்றெல்லாம் புலம்புகின்றாய். உனது புலம்பல்களை எல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன் என் தங்கமே. உன்னை நான் வலது கண்ணாக வைத்து பாதுகாப்பேன் என்பதை உணர்ந்து கொள்வாயா? உனது எந்த செயலும் தப்பானது இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றமளித்து நீயே உன்னை குற்றமான தீர்ப்புக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டாம். நீ செய்தது அனைத்துமே எனக்கு தெரிந்துதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள். பெரும்பாலாக தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம் உன்னுடைய தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியது ஏன்? தவிர்த்து விடு. நீ இந்த தயக்கத்தை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு உனது வாழ்க்கை பயணத்தை துவங்கு. இனி எல்லாம் நல்லதே நடக்கும். நீ என்னிடம் வேண்டியது அத்தனையும் வேண்டியபடியே உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு இந்த தாயின் அருளால் ஆசீர்வாதத்தாலும் நல்லதே நடக்கப் போகின்றது. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.